Vijay அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு சனிக்கிழமை தோறும். இன்றைக்கு வந்து நாகப்பட்டினம், அதுக்கப்புறமா கரூர்ல வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை நடத்தி முடிச்சிருக்கிறாரு. கரூர்ல வந்து கூட்டம் அதிகம் என்ப காரணமாக கிட்டத்தட்ட 11 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. சோ இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன மேம்? விஜய் கட்சியின் இதை எப்படி அணுக போறாங்க? அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, ரொம்ப வருத்தமா இருக்குமா. இதத்தான் வந்து ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம், ஒரு ரொம்ப அன்ரூலி, ஒரு மாப் மென்டாலிட்டியோட ஒரு கூட்டம் வந்து கூடுது. யாரு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. காவல்துறை நிபந்தனை விதிக்கும் போது விஜய் தரப்புல இருந்து வந்து எங்களுக்கு வந்து பயப்படுறாங்க, அச்சப்படுறாங்க, அதனால ஆளுங்கட்சி காவல்துறை மூலமா எங்களுக்கு இவ்வளவு நிபந்தனை விதிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
ஒரு கட்டத்துல வந்து தவெக தரப்புல இருந்தே நேற்று விரிவான ஒரு அறிக்கையை வந்து விஜய் தரப்புல இருந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதுலயே வந்து ரொம்ப குறிப்பா சொல்லியிருந்தாங்க, பெண்கள், குழந்தைகள் அவங்களெல்லாம் தயவு செஞ்சு வராதீங்க, வீட்டுல இருந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து அறிவுறுத்தி இருந்தாங்க.
ம்.
அதெல்லாம் மீறி இப்படி ஒரு விஷயம் வந்து கூட்டம் கூடுது அப்படிங்கும் பொழுது உங்களால அந்த கூட்டத்தை மேனேஜ் பண்ண முடியல அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் பொழுது காவல்துறையோட நீங்க ஒத்துழைக்கணும். நீங்க எப்பவுமே வந்து காவல்துறையை ஏதோ ஒரு விரோதி மாதிரியும் ஆளுங்கட்சிக்கு சார்பாக அவங்க வந்து செயல்படுற மாதிரியும் ஒரு நரேட்டிவை வந்து விஜய் தரப்புல இருந்து செட் பண்ண முயற்சி பண்ணாங்க.
ம். ம்.
இன்னைக்கு பாருங்க அதோடைய விளைவு எந்த இடத்துல கொண்டு போய் விட்டுருக்குன்னு பாருங்க. இதைத்தான் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு கூட்டம் நடக்கும் பொழுதும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், நீங்க வந்து ரசிகர் கூட்டத்தை அரசியல் படுத்த தவறிட்டீங்க.
மேம் இப்போ
இது போன்ற விஷயங்கள் வந்து கொஞ்சமாவது ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டியோட பொதுமக்களும் அணுகணும், கட்சி தலைமையும் அணுகணும் அப்படிங்கிறது தான். நீங்க உங்களால எனக்கு ரொம்ப வருத்தம், ஒரு பக்கம் ரொம்ப கோபமாவும் இருக்கு, ஒரு பக்கம் ரொம்ப வருத்தமாவும் இருக்கு.
இப்போ
இவ்வளவு தூரம் இன்சிஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமும் குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு ஏன் இது போன்ற கூட்டங்களுக்கு வரீங்க?
ம்.
நீங்க ஒவ்வொரு தடவையும் இது போன்ற விஷயங்களை நீங்க வந்து சமூக ஊடகங்கள்ல பாக்குறீங்க, எவ்வளவு கூட்டம் வருது அப்படிங்கறத பாக்குறீங்க. ஒரு சினிமா நடிகரை பாக்குறதுக்கு ஏன் இவ்வளவு கிரேஸ் அப்படிங்கிறது எனக்கு புரியல.
ம்.
இன்னமுமா நம்ம வந்து ஒரு பண்பட்ட சமூகமா மாறாம இருக்கோம். இன்னைக்கு போன உயிர்களுக்கு வந்து விஜய் பதில் சொல்லுவாரா?
ஆ.
லைப்ரரியிலே போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல எல்லாரும்.
ம். ம்.
நீங்க வந்து 8:45க்கு உங்களுக்கு ஒரு டைம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா உங்களுக்கு கொஞ்சமாவது சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும்ல.
ம்.
ஏன் டைம் அந்த மாதிரி கொடுக்குறாங்க? நீங்க 8:45க்கு நாமக்கலுக்கு வந்துட்டு திரும்ப 12 மணிக்குள்ள கரூர்ல முடிச்சுட்டு போனோம். ஏன்னா கூட்டம் கூடும், ஈவினிங் ஆச்சுன்னா டிராபிக் நெரிசல் ஏற்படும். இன்னைக்கு மழை காலம் வேற, திடீர்னு மழை பெஞ்சதுன்னா கட்டுல அடங்காத ஒரு கூட்டம் இருக்குன்னா எல்லாத்தையுமே வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு ஒரு அரசு இன்னைக்கு பிரச்சனைன்னு வந்துட்டுன்னா திரும்ப அரசு தானே கேள்வி கேட்பாங்க எல்லாரும்.
ம். கண்டிப்பா.
அப்ப கொஞ்சமாவது அந்த ஒரு டைம் கான்சியஸ்னஸ், ஒரு பங்க்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற குறைஞ்சபட்ச ஒரு பொறுப்புணர்ச்சியாவது ஒரு தலைவருக்கு வேண்டாமா? அப்ப நீங்கெல்லாம் என்ன தலைவர்?
ம்.
உங்களை நம்பி ப்ரீவியஸ் டே அந்த நிறைய காணொலிகள் வருது, அவங்க சொல்றாங்க, இந்த ரசிகர்கள் எல்லாம் சொல்றாங்க, அண்ணனை பாக்கணுங்கிறதுக்காக முந்தின நாள் நைட்டே நாங்க வந்துட்டோம், சோறு தண்ணி இல்லாம நிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்ப நீங்க குறைஞ்சபட்ச பொறுப்புணர்ச்சியாவது உங்களுக்கு வேண்டாமா? 8:45க்கு நாமக்கல்ல இருக்கணும்னா நீங்க எத்தனை மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பி இருக்கணும்?
ம்.
இத்தனைக்கும் நீங்க சார்ட்டர்ட் பிளைட் எடுத்துட்டு வரீங்க.
ம்.
அப்ப இதெல்லாம் முன்கூட்டியே நீங்க அப்போ யாரு எக்கேடு கிட்ட போனா என்ன, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் வந்து எனக்கு பிடிச்ச நேரத்துலதான் நான் வருவேன், நான் இப்படிதான் கூட்டத்தை சேர்ப்பேன், நான் இப்படிதான் கெத்து காட்டுவேன் அப்படிங்கிறது என்ன விதமான ஒரு மனநிலை?
போலீஸ வந்து ஸ்டார்ட்டிங்ல வந்து ம்.
இன்னைக்கு வந்து நீங்க மேடையில இல்ல, நீங்க மேடையில எள்ளி நகையாடுறீங்க, 10 ரூபா பாலாஜி 10 ரூபா பாலாஜின்னு நீங்க யாரை எள்ளி நகையாடுனீங்களோ இன்னைக்கு மருத்துவமனையில அதே செந்தில் பாலாஜி தான் முதல் ஆளா வந்து நிக்கிறாருங்க. இவங்களுடைய ஆட்டிடியூடு, இவங்க கோஆபரேட் பண்ணணும் இல்லைங்க போலீஸோட.
ம். ம்.
காவல்துறை நிபந்தனை விதிக்குது, நிபந்தனை விதிக்குன்னா இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னு பயந்து தானே காவல்துறை இவ்வளவு நிபந்தனை விதிச்சாங்க.
ம். ம்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்னொரு மகாமகம் மாதிரி தானே ஆயிடுச்சு இது. இன்னும் எத்தனை பேர் உயிர் போகும்னு தெரியலையே.
ஓகே. தண்ணி பாட்டில் எல்லாம் வந்து நாங்க தூக்கி போட்டு இன்னைக்கு
எனக்கெல்லாம் தெரிஞ்சு கொஞ்ச நாள் முன்னால இந்த அல்லு அர்ஜுன் ஒரு நடிகருடைய அந்த புஷ்பா 2ன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, ஞாபகம் இருக்கா?
ஒரு பெண்ணு. ஆமா, ஆமா.
ஆமா, ரிலீஸ் ஆகிற டைம்ல இந்த மாதிரி தான் கட்டுக்கடங்காத கூட்டத்தை கூட்டி வச்சு அதுல ஒரு அம்மா இறந்து போயிட்டாங்க.
ம்.
அங்க அந்த அரசாங்கம் ரேவந்த் ரெட்டி ஃபைல் பண்ணாங்க, கேஸ் ஃபைல் பண்ணாங்க அல்லு அர்ஜுன் மீது.
ம்.
அந்த மாதிரி விஜய் மீது வழக்கு போடணும் இந்த அரசு.
ம். இதுல வழக்கு பதிவாங்கன்னு நினைக்கிறீங்களா மேம்?
ஒரு அரசியல் தலைவர்கள்னா குறைஞ்சபட்சமாவது பொறுப்பு ஏத்துக்கணும்.
கண்டிப்பா.
அவங்க கூட்டுற கூட்டத்துக்கு, அவங்க கூட்டுற கூட்டத்துக்கு அவங்க முதல்ல வந்து ஒரு டிசிப்ளினை சொல்லிக் கொடுக்கணும்.
ஓகே.
இல்லைன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டாதீங்க.
ஓகே.
இன்னைக்கு போன உசுரை வந்து திருப்பி கூட்டு வர முடியுமா விஜயால?
ம்.
கொஞ்சமாவது ஏதாவது கவலை இருந்தா அவர் திரும்பி வந்து அந்த அரசு மருத்துவமனையை பார்க்கணும்ல. இந்நேரத்துக்கு தகவல் போயிருக்காதா விஜய்க்கு?
ம். ம்.
இன்னைக்கு எந்த அரசை நீங்க விமர்சனம் பண்றீங்களோ அந்த அரசை சார்ந்த அமைச்சர்கள் தான் வந்து நிக்கிறாரு. முதல் ஆளா செந்தில் பாலாஜி வந்து நிக்கிறாரு, காவல்துறையோட தேவாசீர்வாதம் வந்து நிக்கிறாரு.
ஓகே.
என்ன அபத்தமான விவாதம்! இதை தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். இதை காவல்துறை சொல்லிச்சுன்னா காவல்துறை வந்து அச்சுறுத்துது அப்படின்னு காவல்துறை மேல நீங்க பழிய போடுறீங்க.
ம். ம்.
கொஞ்சமாவது அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணும், கொஞ்சமாவது அவங்களுக்கு வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கத்துக் கொடுக்கணும் அப்படிங்க. உங்களால கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னா தயவு செஞ்சு கூட்டத்தை சேர்க்காதீங்க.
ம். ம்.
மோடி பண்றாருல, மாசம் மாசம் மங்கி பாத் அப்படின்ட்டு உட்காந்து பேசுறாருல, அந்த மாதிரி பேசிட்டு போங்களேன் சோசியல் மீடியால. நீங்க அறிக்கை அரசியல் தானே இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருந்தீங்க, அதே மாதிரி அறிக்கை வீடியோவா விட்டுட்டு போங்களேன்.
ம்.
உங்களால ஒரு டைமை கீப் அப் பண்ண முடியல, உங்களால ஒரு பஞ்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ண முடியல, உங்களால கிரௌட கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அப்புறம் நீங்க எல்லாம் என்ன தலைவர்?
ஓகே.
ஒரு எம்ஜிஆரோ ஒரு ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்க கண் அசைச்சு ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அந்த கிரௌட் அமைதியா நிக்கலையாமா?
ம்.
கலைஞர் ஒரு வார்த்தை சொன்னார்னா அந்த கிரௌட் அமைதியா கட்டுப்படலையா?
மேம் இந்த மாதிரி வரக்கூடிய ஓகே.
அதுதான் அரசியல் ஆளுமை, அதுதான் ஒரு தலைவருக்கு அழகு. நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதுக்கு நீ உங்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய ரசிகர்கள் அதுக்கு கட்டுப்படணும்.
ம்.
பிரச்சனை என்னன்னா இங்க அரசியல் படுத்தப்படாத ஒரு கூட்டத்தை வந்து இவர் சேர்த்து வச்சிருக்கிறார்.
ம்.
இந்த கூட்டத்துக்கு வந்து விஜய் அப்படிங்கிற ஒரு நபர் மீது இருக்கக்கூடிய ஒரு தனி மனித பக்தி, ஏதோ விஜய் என்னவோ தமிழ்நாடே வந்து சீரழிஞ்சு போன மாதிரியும் அதை மீட்க வந்த மீட்பர் மாதிரியும் ஒரு மென்டாலிட்டியை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்கல்ல, இந்த கண்மூடித்தனமான பக்தி, இதைத்தான் வந்து சங்கி கூட்டம் வந்து மோடியை வச்சு செய்யுது.
ம்.
இன்னைக்கு அதே விஷயத்தை தான் இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இங்க எந்தவித அடிப்படை ஒரு சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லாம ஒரு கண்மூடித்தனமாக ஒரு தனிநபர் மீது இருக்கக்கூடிய ஒரு பக்தினால என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாம இன்னைக்கு அப்பாவி உயிர்கள் இவ்வளவு உயிர்கள் சேதாரமாயிருக்கு.
ஓகே.